பாண்டவர்கள் அஸ்தினாபுரம் திரும்புதல். பாண்டவர்கள் உயிருடன் இருப்பதையும் திரௌபதியை மணந்ததையும் அறிந்த துரியோதனன் அதிர்ச்சியும் கலக்கமும் உற்றான். துச்சாதனனோ ஒரு நொண்டிச் சாக்கைக் கூறினான். அவன் அர்ஜுனன் பிராமண வேடத்தில் மட்டும் வராவிடில் அவன் திரௌபதியை அடைந்திருக்க முடியாது. விதி நமக்கு எதிராக உள்ளது. பாண்டவர்கள் உயிருடன் இருப்பது மட்டுமல்ல, வளர்ந்தும் வருகிறார்கள் என்று ஆதங்கப்பட்டான். விதுரனின் மகிழ்ச்சி அளவற்றதானது. அவர் திருதராஷ்டிரரை அணுகி குரு வம்சத்திற்கு அதிர்ஷ்டம் வந்துள்ளது. திரௌபதி நம் மருமகளாகி விட்டாள் என்றார். திருதராஷ்டிரரோ தவறுதலாக துரியோதனன்தான் சுயம்வரத்தில் திரௌபதியை மணந்தான் என நினைத்து ஆஹா என்ன அதிர்ஷ்டம் என்ன அதிர்ஷ்டம் என்று மகிழ்ச்சி பொங்கக் கூறினார். பின்னர் திரௌபதியையும் துரியோதனனையும் விழாக்கோலத்துடன் அஸ்தினாபுரத்திற்கு அழைத்து வர உத்தரவிட்டார். அப்போது விதுரர் உண்மையைக் கூறி பாண்டவர்கள் உயிருடன் இருப்பதையும் திரௌபதியை மணந்ததையும் தெளிவுபடுத்தினார். விதுரரின் இந்த வார்த்தைகள் திருதராஷ்டிரன் தலையில் பேரிடி போல் இறங்கியது. என்றாலும் தன் ஏமாற்றத்தை மறைத்துக் கொண்டு அவர் முகத்தில் மகிழ்ச்சியை வரவழைத்துக் கொண்டு என் குழந்தைகள் எனக்கு எப்படி பிரியமோ அதுபோல்தான் பாண்டவர்களும். அதனால் துருபதனின் புதல்வி உண்மையில் நம் மருமகள் ஆகிவிட்டாள் என்றார். விதுரன் சென்றவுடன் கர்ணனும் துரியோதனனும் திருதராஷ்டிரரிடம் வந்து விதுரர் முன்வந்து எதையும் சொல்ல எங்களுக்கு துணிவில்லை. நீங்கள் ஏன் பாண்டவர்களை பாராட்டுகிறீர்கள்? உங்கள் எதிரியின் சொத்தை உங்களுடையது போல் கொண்டாடுகிறீர்கள். பாண்டவர்களின் வலிமையை குறைப்பதற்கான முயற்சிகளில்தான் நாம் இப்போது முனைந்து செயல்பட வேண்டும். இந்த விஷயத்தில் நீங்கள் ஆலோசனை வழங்க வேண்டும் என்று கேட்டனர். அதற்கு திருதராஷ்டிரர் என் அன்பு மகனே, நீ சொல்வது உண்மைதான். நம் நோக்கத்தை விதுரன் அறியக்கூடாது என்பதற்காக நான் அவ்வாறு அவனிடம் பேசினேன் என்று கூறினார். பாண்டவர்களிடையே பொறாமையை உண்டு பண்ணி அவர்களின் ஒற்றுமையை குலைக்க விரும்பினான் துரியோதனன். ஆனால் கர்ணனோ இது போன்ற சதித்திட்டம் உதவாதென கூறிவிட்டான். வலிமையால் பாண்டவர்களை அழிக்காமல் அழிக்கலாம் என்றான். ஆனால் எது செய்தாலும் பீஷ்மரையும் துரோணரையும் கலந்தாலோசிக்காமல் செய்யாதே என கூறினார் திருதராஷ்டிரர். பாண்டவர்கள் உயிருடன் இருப்பதை அறிந்த பீஷ்மரும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். பாதி அரசை அவர்களுக்கு தந்துவிடும்படி திருதராஷ்டிரர் கூறினார். அவர் துரோணரும் அவ்வாறே கூறினார். கர்ணன் இதை விரும்பவில்லை. அவன் திருதராஷ்டிரரிடம் மன்னா, உங்களிடமிருந்து செல்வாக்கையும் கௌரவத்தையும் பெறும் துரோணர் இது போன்ற யோசனைகளை கூறுவது எனக்கு வியப்பைத் தருகிறது. தயவு செய்து தாங்கள் எந்த முடிவுக்கும் வரும் முன்னர் மற்றவர்களின் கருத்தை கேட்க வேண்டும் என்றான். திருதராஷ்டிரனுக்கு குழப்பமாகிவிட்டது. விதுரரின் பக்கம் பார்த்தார். விதுரரும் பீஷ்மர் மற்றும் துரோணர் அறிவுரைப்படி நடக்கும்படி வேண்டிக் கொண்டார். எனவே திருதராஷ்டிரர் வேறு வழியின்றி நீயும் பீஷ்மரும் துரோணரும் கூறுவதையே நானும் விரும்புகிறேன். என் மகன்களுக்கு இந்த அரசில் உள்ள அதே உரிமை பாண்டவர்களுக்கும் உண்டு. உடனே சென்று பாண்டவர்களையும் திரௌபதியையும் அஸ்தினாபுரத்திற்கு அழைத்து வா என கூறி விதுரரை அனுப்பினார். விதுரரும் பாஞ்சாலம் சென்று துருபத மன்னரிடம் பாண்டவர்களை அஸ்தினாபுரத்திற்கு அனுப்புமாறு திருதராஷ்டிரர் சார்பில் வேண்டிக் கொண்டார். பாண்டவர்கள் நாடு திரும்பினர். நாட்டு மக்கள் மகிழ்ச்சியில் ஆழ்ந்தனர். பாண்டவர்கள், கிருஷ்ணர், திரௌபதி, குந்தி அனைவரும் அரண்மனையில் நுழைந்ததும் பெரியவர்களின் பாதத்தில் விழுந்து வணங்கி ஆசி பெற்றனர்.